அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹை டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாஸ்டர் வந்து காலையிலேயே நமாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நமாஸ்க்கு வந்து வேற ட்ரெஸ் வந்து போட்டாங்க. அந்த ட்ரெஸ் வந்து இருக்குங்க. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா காரை வந்து வாஷ் பண்ண போறோம். காரை ஏன் இன்னைக்கு ஏன் வாஷ் பண்றோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஈவினிங் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து போக போறோம். இந்த ரீசனான டைம்ல நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்டு வேலை வந்து கண்டினியூஸா போயிட்டு இருந்ததுனால நம்ம எங்கேயுமே வந்து போக முடியல. எனக்கும் நேற்று கடுமையான ஃபீவர், தடுமல், வாய்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நூர்ஜஹானுக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கு ஏதோ ஓரளவு வந்து பரவாயில்லைங்க. காலையிலேயே வந்து வெண்ணி தண்ணி வச்சு ரெண்டு பேரும் வந்து குளிச்சாச்சு. மாஸ்டர் வந்து பச்சை தண்ணியில தான் குளிப்பாங்க, அவங்களுக்கு அதுதான் பிடிக்கும். நீங்க சொன்னா நம்புவீங்களா என்னன்னு தெரியல. இங்க Kashmirல வந்து ஸ்ட்ரீம் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, நீரோடையில இருந்து வரும்ல அந்த தண்ணி, அதுலயுமே என்னோட ஹஸ்பண்ட் வந்து குளிச்சுட்டு வந்துருவாங்க. ஆனா நமக்கெல்லாம் வந்து அதை தொட்டோம் அப்படின்னா வைங்களேன் கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கும். ஆனா அவங்க வந்து இங்கே இருந்தவங்க அப்படின்னால பழகிருச்சு. பாத்தீங்களா, மாஸ்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க காரை வாஷ் பண்றதுக்காக. இந்த இடத்துல நம்ம வாஷ் பண்ணோம்னு வைங்களேன், ஃபுல்லா வந்து வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயும் வந்து தண்ணியா போயிடும். அதுக்காக தான் மாஸ்டர் காரை வந்து வெளியே எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இங்க நிக்கல, வெளியே அப்படின்னா நம்ம வீட்டுநாடி தெருநாடி உள்ள ரோட்ல வச்சு வாஷ் பண்ணிடுவாங்க. இருங்க காட்டுறேன். நூர்ஜஹான் வந்து எங்க ஆளை காணோம் அப்படின்னா, அவங்க வந்து இங்க ஒரு சிஸ்டர் இருக்காங்க தெரிஞ்சவங்க. அவங்க பொண்ணோட வந்து நூர்ஜஹான் ரொம்ப க்ளோஸு. அவங்க வீட்டுக்கு போறோம் அப்படின்னு போயிட்டாங்க. அது அந்த வீட்டுக்கு நூர்ஜஹான் எதுக்கு போறாங்க அப்படின்னா அதுலயே வந்து ரீசன் இருக்குங்க. அங்க அவங்க வீட்டுல வந்து பூனை வளர்க்குறாங்க. அந்த பூனைக்காக டெய்லி போயிட்டு வந்து விளையாடுறது. நாங்க வந்து நூர்ஜஹான்ட்ட கேட்போம், உனக்கு வந்து பூனை பிடிக்குமா இல்ல நாய்க்குட்டி வந்து பிடிக்குமா அப்படின்னு கேட்கல, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, பூனைன்னு சொல்ல தெரியாது, கேட்டு வந்து சொல்லுவாங்க. இப்ப அந்த பொண்ணோட வீட்டுக்கு போனதுல இருந்து கிட்டி, I love Kitty, I love Kitty அப்படின்னு ஒரே கிட்டியோட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. பூனை அப்படின்னா போதும் ரொம்ப பிடிக்கும், அதுக்காகவே வந்து கிளம்பி போயாச்சு. பாருங்க, மாஸ்டருக்கு வந்து ஸ்கூல் டைம்லயும் ஒர்க்கு தான், லீவ் டைம்லயும் ஒர்க்கு தாங்க. இப்ப அங்க வீட்டுக்கு போனாங்க, புது வீட்டுல வந்து கொஞ்சம் வேலை இருக்கு, கல்லுலாம் வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சாரை வந்து இங்க ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விட்டா அங்கேயும் போய் பாத்துருவாங்க வேலை. இல்லைங்க, ஒரு நாள் கூட ரெஸ்டே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்கூலும் டேட் வந்து ஸ்கூலுக்கு தேவையான எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமாவும் வந்து வீட்டு வேலையும் பாத்துடுறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு இவங்களுக்கு. நாளைக்கு வந்து master tomorrow school leave, Sunday நாளைக்கு லீவுங்க இங்க. ஆனா Kashmirல வந்து bakrid celebration வந்து 3 நாளைக்கு வந்து நீடிக்கும். ஃபைனலாங்க வீட்டில் சாப்பாட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் சொன்னேன்ல ஒரு ட்ராவல் ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம் அப்படின்னு.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து Kashmirல் இருக்கக்கூடிய பட்கம் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய தராரி ஷரீஃப் அப்படிங்கிற ஒரு தர்காங்க. அங்கே தான் வந்திருக்கோம். ஆனால் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது இன்றைக்கி நிறைய க்ரௌடாக இருக்கும் போல், நிறைய திங்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம், கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு bakrid டே அப்படிங்கிறதுனால யாருமே வந்து இல்லை, கூட்டமே இல்லாமல் எம்டியாக இருக்குங்க. ஆனால் இதுவும் ஒரு வகையில் நல்லா பீஸ்ஃபுல்லான இடம் மாதிரி தான் இருக்குது. சரி, அதோடு இங்கேயே வந்து நாங்களும் வந்து உட்காந்தாச்சு. நூர்ஜஹானும் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து bakrid celebration 1 or 2 days வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இதே kashmir அப்படின்னா இவங்க 3 டேஸ் வந்து celebration. ஆனால் என்ன ஒரு குட் திங் அப்படின்னா, பக்கம் பக்கம் நல்ல மரங்கள் வச்சு உண்டாக்கியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால நிறைய நிழல் வந்து கிடைக்குது. நாங்கள் நினைச்சோம் நூர்ஜஹான் வந்து இங்கே வந்தாங்க அப்படின்னா நல்லா ஜாலியாக வந்து நூர்ஜஹானோட ஃப்ரெண்டும் வந்தாங்க. ஸோ 2 பேர் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூர்ஜஹான் அப்படியே அவங்க டேடி மடியில் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, மேடம் வந்து வீட்டில் இருக்கையில தூங்குறதுக்கே எப்படியும் 2-3 மணி ஆகும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ட்ராவலில் தூங்கிட்டாங்க. இனி எங்கே விளையாட, இனி மோர் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்துட்டு இனி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஃபைனலாங்க அங்கே இருந்துட்டு வந்து ஃபாரஸ்ட்டுக்கு வந்து வந்தாச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக. ஓகேங்க, thanks for வாட்சிங், thank you so much and take care.